ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Shakti tailoring house. இன்றைக்கி நம்மளோட சேனலில் நீங்கள் எதை பற்றி வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, வி பட்டி வைக்கிறது எப்படி, ஹூக் பட்டி வைக்கிறது எப்படி, பர்ஃபெக்டாக தைக்கிறது எப்படி அப்படின்றது ஒன்று. இந்த வி பட்டி ஹூக் பட்டி வைக்கும்போது மேலே கீழே ஒரு சிலருக்கு வரும், மேலே உயரம், அந்த உயரம் வந்துட்டு டிஃப்ரென்ஸ் வரும். கொக்கி வைக்கும்போது நீங்கள் அதை வந்துட்டு என்னடா அது மேலே கீழே இருக்கே அப்படின்னு யோசிப்பீங்க. அது இல்லாமல் எப்படி தைக்கணும் அப்படின்றத உங்களுக்கு இந்த வீடியோவில் ஒரு டிப்பாக நான் கொடுக்குறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வந்துட்டு கொக்கி பட்டி வைக்கிறதுக்கான ஒரு ஒன்றரை இன்ச் ஒன்னே கால் இன்ச்சில் இருக்கிற ஒரு ப்ளவுஸ் பிட்டு. இது வி பட்டி வைக்கிறதுக்கு ரெண்டு இன்ச்சு ரெண்டரை இன்ச் அகலத்தில் இருக்கிற ஒரு துணி. இப்போ இந்த ரெண்டு துணியை நம்ம எடுத்துக்கிறோம். இதுக்கு தேவையான லைனிங் கிளாத்து நம்ம வைக்க போகிறோம். லைனிங் கிளாத் வச்சு, லைனிங் கிளாத் ப்ளவுஸுக்கு எப்போவுமே லைனிங் கிளாத்தை வச்சு தேய்ங்க, நல்லா அழுத்தமாக இருக்கும் நம்ம கொக்கி வைக்கும்போது, அதுக்காகத்தான். இப்போது லைனிங் கிளாத்தை மேலே வச்சு நான் ஒரு தையல் இது மேலே போட்டுடுறேன் ஃபஸ்ட்டு. அதே மாதிரி இதுலேயும் இது மேலே வச்சு, இது வி பட்டி வைக்கிறதுனால ஒரு கால் இன்ச் ஃபோல்ட் பண்ணி தைக்கணும். இப்படி இந்த மாதிரி கொக்கி பட்டி வைக்கிறது ஃபோல்ட் பண்ண தேவையில்லை. ஒரு படிமான ஒரு ப தையல் வச்சு தையல் மட்டும் போட்டால் போதும், ஃபோல்டிங் தேவையில்லை. இப்போ நம்ம இந்த பட்டி தைக்கிற துணியை ரெண்டையும் நம்ம ரெடி பண்ணியாச்சு. இப்போ ப்ளவுஸில் கரெக்டாக இருக்கா இல்லையா அப்படின்றத செக் பண்ணணும். உயரம் வந்து எப்போவுமே இந்த ப்ளவுஸ் நம்ம முடித்த உடனே இந்த பட்டியெல்லாம் வச்சு தைச்ச உடனே நீங்கள் வந்து இந்த ரெண்டு உயரமும் கரெக்டாக இருக்குதா அப்படின்றத இந்த மாதிரி செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணாமல் நீங்கள் தைச்சீங்கன்னு சொன்னால் சம்டைம்ஸ் மேலே கீழே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போது சப்போஸ் அக்கா இது மேலே இருக்குது, ஒன்று மட்டும் மேலே இருக்குது, இதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த பகுதி மேலே இருக்குதுன்னு வைங்க, ஒரு கால் இன்ச் இப்படி, இதை விட ஒரு கால் இன்ச் இவ்வளோ உயரம் ஜாஸ்தி இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ணணும்னா எதையுமே பிரிக்கவே வேண்டாம். இந்த தையல் இருக்கு இல்லையா, இந்த தையலில் ஒரு கால் இன்ச் கிட்ட மார்க் பண்ணி அது எவ்வளோ உயரம் இருக்கோ அதை மார்க் பண்ணி இதோடு சேர்த்து இப்படி கொண்டு வந்து இந்த மாதிரி ஜாயின் பண்ணி விட்டுடுங்க. அப்புறம் ஓப்பன் பண்ணி நீங்கள் கரெக்டாக இருக்குதா அப்படின்னு நீங்கள் இப்படி பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இன்னொன்று, கழுத்து வந்து நீங்கள் அப்புறமா தான் தைக்கிறீங்க. அப்படி இருக்கும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் இதெல்லாம் பட்டியெல்லாம் வச்சு தைச்சதுக்கப்புறமா இப்படி பார்க்கணும். பார்த்துட்டு எது உயரமாக இருக்கா அப்படின்றத கரெக்டாக பென்சிலில் மார்க் பண்ணிவிட்டு அந்த உயரமாக இருக்கிற இடத்துல கழுத்து ஷேப் கிட்ட கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமா கழுத்து தேய்ங்க. நீங்கள் அப்புறமா கழுத்து தைக்கிற மாதிரி இருந்தால் இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணுங்கள். முன்னாடி கழுத்து ஃபினிஷிங் முடிச்சிருந்தீங்கன்னு சொன்னால் இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணுங்கள். இப்படி பண்ணினீங்கன்னா உங்களுக்கு மேலே கீழே வராது. சம்டைம்ஸ் இந்த ப்ராப்ளம் நிறைய பேர் கொக்கி வைக்கும்போது தான் அதை வந்து கவனிப்பீங்க. எனக்கு கமெண்ட்ஸில் நீங்கள் கேட்டிருந்தீங்க, அதனால் நான் இப்போ சொல்கிறேன், சரிங்களா? இப்போ நம்ம கொக்கி பட்டி வைக்கிற பகுதியை எடுத்துக்கலாம்.
எடுத்துட்டு இந்த பகு ஒரு நீங்கள் உங்கள் ஊர் பக்கம் எந்த பக்கம் கொக்கி பட்டி வைப்பீங்களோ வீப்பட்டி வைப்பீங்களோ எனக்கு தெரியாது. நான் என்னோடய சைடு இருக்கிறத மட்டும் நான் சொல்லித்தரேன். நாங்கள் எப்பவுமே இந்த பகுதியில் இதை இங்கே பாருங்கள், இதனோட காட்டன் கிளாத்து மேலே இருக்கணும். இந்த மாதிரி வச்சிருவோம், வச்சு கீழே வச்சுக்கலாம். ஒரு கால் இன்ச் மேலே இருக்கணும். இந்த கால் இன்ச் எதுக்குன்னா இது மடக்கி தைக்கணும், நம்ம பிசுறு இல்லாமல் தைக்கணும். அதுக்காக இந்த கால் இன்ச்சு மேலே இருக்குது வச்சு தைச்சிட்டு வர போகிறேன். ஒரு கால் இன்ச்சில் தையல் போட போகிறோம் நீட்டாக. ஃபஸ்ட்டு ஒன்று ஒன்றா சொல்லி கொடுத்துட்றேன் நான் உங்களுக்கு. வச்சாச்சு. கீழேயும் ஒரு கால் இன்ச்சுக்கு மேலே கீழே இந்த மாதிரி துணியை விட்டு கட் பண்ணுங்கள். மேலேயும் துணி இருக்கணும் கால் இன்ச்சுக்கு மேலே, கீழேயும் துணி இருக்கணும் கால் இன்ச்சுக்கு மேலே. இப்போ இதை நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த மாதிரி நகத்தில் கீறி விட்டுக்கோங்க. கீறி விட்டுட்டு இது என்ன பண்ணுறீங்கன்னா இந்த ஃபோல்ட் பண்ணிடுங்க. இப்படி உள்ளுக்குள்ளே மடக்கி ஃபோல்ட் பண்ணிடுங்க. இதையும் உள்ளே திருப்பிடுங்க இந்த மாதிரி. இங்கே பாருங்கள், இப்படி வரணும். இது வந்து உள்ளுக்குள்ளே வரணும், வெளியில் வரக்கூடாது. மேலேயும் நம்ம ஃபோல்ட் பண்ணியாச்சு. இப்போ நீங்கள் ஸ்டார்டிங் பண்ணும்போது கெட்டி தையலாக போட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். முடிக்கிற இடத்துல இருக்கிறத இதையும் வந்து இப்படி உள்ளே மடக்கி விட்டு இப்படி பிடிங்க மடக்கி. அப்போது இது மேலே ஒரு படிமான தையல் போட்டுட்டு வாங்க. இந்த லாஸ்ட்டு கொண்டு வந்து நிறுத்தி துணியை திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு இங்கேயும் ஒரு ஃபோல்ட் பண்ணணும் லைட்டாக. பிசுறு இருக்கு இல்லைங்களா, அந்த பிசுறு தெரியாமல் இருக்கிறதுக்காக ஃபோல்ட் பண்ணி குறுக்க தையல் போட்டாச்சு நம்ம. அடுத்தது ஸ்ட்ரைட்டாக கொண்டுட்டு வந்து ஸ்ட்ரைட்டாக கொண்டு வாங்க. கால் இன்ச்சு உள்ளே இந்த பிசுறு தெரியாமல் இதை இப்படியே மடக்கியே கொண்டு வாங்க. கொண்டு வந்துட்டு தைச்சிக்கிட்டே வந்து லாஸ்ட்ல இந்த மடக்கி கொடுத்துருந்தோம் இல்லையா, அந்த இடத்துலையும் இப்படி திருப்பி ஒரு தையல் போட்டுடுங்க. இப்படி போடும்போது உங்களுக்கு இந்த கொக்கி பட்டி வைக்கிற இடம் நல்லா ப்ராப்பராக ஃபினிஷிங் வந்துருச்சு. அடுத்தது வி பட்டி வைக்கிறது. இந்த பக்கத்தில் வி பட்டி வைக்கிற பகுதியை நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த கழுத்துக்கிட்ட லைட்டாக கழுத்து லூஸ் வரும் அப்படின்னு தோணுச்சுன்னா இந்த இடத்த லைட்டாக ஒரு கட் கொடுத்துருங்க. கழுத்து கொஞ்சம் இறக்கமாக இருக்கிறவங்களுக்கு இந்த ப்ராப்ளம் வரும். கழுத்து வந்து மேலே போடுறவங்களுக்கு வராது. இப்போ இதில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா கரெக்டாக நான் நேராக கட் பண்ணிடுறேன். இப்போ இந்த துணியை இதில் மேலே வைக்கிறீங்க, இந்த துணியினோட மேல் பகுதியை கீழே வைக்கிறீங்க. அதே மாதிரி ஒரு அரை இன்ச் துணியை மேலே விட்டு தான் ஜாயின் பண்ணுறீங்க, சரிங்களா? இப்போது அரை இன்ச் துணியை விட்டு நம்ம ஒரு ஸ்ட்ரைட் தையல் போட்டுட்டு வரோம்.
இனிமேல் நீங்கள் வி பட்டி தைக்கும்போது ஊக்குப்பட்டி தைக்கும்போது மேலே கீழே வருது கொக்கி வைக்கிற இடத்துல அப்படிங்கிற ப்ராப்ளமே உங்களுக்கு வராது. நீங்கள் இந்த மாதிரி செக் பண்ணிட்டு தைச்சிங்கன்னு சொன்னால் நோ ப்ராப்ளம், அந்த ப்ராப்ளம் உங்களுக்கு வரவே வராது. பிகினர்ஸ் எல்லோரும் இதை மனசுக்குள்ளே மண்டையில் நல்லா மூளைக்குள்ளே பதிச்சு வச்சுக்கோங்க, சரிங்களா? இப்போ நம்ம இதில் வி பட்டி வைக்கிறதுக்கு என்ன பண்ண போகிறோம்னா, ஃபஸ்ட்டு இதை மேலே இருக்கிறத நம்ம கால் இன்ச் விட்டுருக்கிறத கீழே ஃபோல்ட் பண்ணுறீங்க. இந்த மாதிரி உள்ளுக்குள்ளே ஃபோல்ட் பண்ணுறீங்க. இப்படி இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிவிட்டு அடுத்தது இந்த துணியை இப்படி கொடுக்குறீங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு எடுத்த உடனே ஒரு கொக்கி வைக்கணும். நெக்கில் மேலேயே இருக்கிற இடத்துலையே கொக்கி வைக்கணும். இந்த இடத்துல கொக்கி வச்சு தான் ஸ்டார்ட் பண்ணணும். வி பட்டி கொடுத்து தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். இது எப்படி பண்ணுறேன் அப்படின்றத பாருங்கள். கெட்டி தையலாக போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம கொக்கி போட்டு ப்ளவுஸ் டைட்டாக போடும்போது கலண்டு கலண்டு சீக்கிரமாக தையல் வந்துடும். ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்போது வி பட்டிக்கு கரெக்டான அளவு மட்டும் கேப் கொடுக்கணும். கால் இன்ச் கால் இன்ச்சு, ரொம்ப கேப் கொடுக்கக்கூடாது. அந்த கொக்கி உள்ளே போயிட்டு வர அளவுக்கு இருந்துச்சுன்னா போதும், சரிங்களா? இந்த கொக்கி வைக்கிறதுலேயும் ஒரு டிப் இருக்குது. இந்த பட்டிக்கு மேலே மூ பகுதி இருக்கு இல்லையா, இதுக்குள்ளேயே இந்த பட்டியில் இந்த இந்த இடத்துல உங்களுக்கு இந்த மூணாவது கொக்கி வந்துச்சு அப்படின்னு சொன்னால் ஃபினிஷிங் வந்து நல்லா கரெக்டாக இருக்கும். கீழே மூணாவது கொக்கி வரக்கூடாது. இந்த கா கரெக்டாக இந்த இடத்துல வந்துச்சுன்னா நமக்கு அழகாக அந்த கப் சைஸ் கிட்ட உட்காரும். அந்த இடத்துல அந்த மூணாவது கொக்கியை நீங்கள் வைக்கணும். நான் அடுத்து ரெண்டாவது கொக்கி வி பட்டி மாதிரி தைக்கிறேன். இது நீங்கள் பழகிறவங்க வந்துட்டு சாதாரணமாக ஒரு காட்டன் துணியில் ஒரு மூணு நாலு தடவை வி பட்டியை நீங்கள் வச்சு பழகிட்டு ப்ளவுஸில் ட்ரை பண்ணுங்கள், நல்லா ஈஸியாக வந்துடும். இப்போது நான் இந்த மூணாவது கொக்கி இந்த பட்டிக்கு பக்கத்துலேயே வைக்கிறேன், பார்த்துக்கோங்க. அடுத்தது நாலாவது கொக்கி பட்டியில் வருது. இதை நம்ம முடிக்கும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த கீழே இருக்கிற துணியையும் உள்ளுக்குள்ளே இப்படி கொடுத்து மடக்கணும். மடக்கி விட்டு பிசிறு இல்லாமல், பிசிறுகள் வெளியில் தெரியாமல் மடக்கி விட்டு லாஸ்ட் கொக்கியை கொடுத்து நம்ம அதை முடிக்கணும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா வீப்பட்டி அழகாக ஸ்டிச் பண்ணி ரெடி ஆயிடுச்சு. இதனோட கொக்கி பட்டி பகுதியும் நமக்கு அழகாக ஸ்டிச் பண்ணி ஃபினிஷிங் எல்லாம் பக்காவாக ரெடி ஆயிடுச்சு. ரெண்டும் ஒரே அளவு பர்ஃபெக்டாக இருக்குது, வித்தியாசம் இல்லாமல் இருக்குது. ஓகேங்களா? இதுதான் நீங்கள் வி பட்டி கொக்கி பட்டி வைக்கிறதுக்கான மெத்தடு. எல்லாருமே ஃபாலோ பண்ணுங்கள். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்த எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. Thank you.